அனைவருக்கும் வணக்கம். அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு என்று தெய்வப்புலவர் வள்ளுவர் ஒரு அரசனுக்குரிய, ஒரு தலைவனுக்குரிய குணங்களை சிறப்பாக உரைக்கின்றார். அச்சமற்ற தன்மை, கொடை, அரசியல் அறிவு, விடாமுயற்சி ஆகியவைதான் அந்த குணங்கள். ஒரு தலை சிறந்த தலைவனுக்குரிய தகுதிகள் கவிச்சக்கரவர்த்தி கம்பனுடைய காப்பிய நாயகன் ராமனிடம் எங்கனம் மிளிர்கின்றன என்று ஆராய்வோம். இதை மத நோக்கில், பக்தி நோக்கில் அல்லாது தலைமைத்துவ நோக்கிலே இன்று ஆராய்வோம். தலைமை பதவி என்பது இன்றைய அரசியல் தலைவர்கள் நினைத்திருப்பது போல் நாற்காலி அல்ல. அது இயல்பு, குணநலன், கொடை, ஒளி வெள்ளம், ஆற்றல். ஒரு தலைவனுக்கு எப்பொழுதுமே கம்பீரமான தோற்றம் பொலிவை தரும். காண்பவர்களுடைய மனங்களில் ஒரு நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். கானகத்தில் ராமன் சீதையுடனும் லக்குவனுடனும் நடந்து செல்கிறான். அந்த நடந்து செல்லும் அழகை கம்பர் இவ்வாறு பாடுகின்றார். மெய்யோனொளி தன்மேனியின் விரி ஜோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். சூரியனின் ஒளி கூட அந்த தலைவனின் வடிவழகின் முன் மங்கித் தெரிகின்றதாம். ராமனின் மேனி மையா மரகதமா மழை மேகமா என்றெல்லாம் சிலாகித்துவிட்டு ஐயோ என்னால் முடியவில்லையே என்று கம்பர் கைவிரிக்கின்றார். நாம் அனைவருமே பொதுவாக இன்பத்திலே இன்பம் காண்கிறோம், ஆனால் துன்பத்தில் துவண்டு போகிறோம். எந்த நிலையிலும் சமநிலை மாறாமல் இருப்பவனே சிறந்த தலைவன். தசரதன் இந்த அரச பதவியை ஏற்றுக்கொள் என்று சொன்ன போதும் சரி, இந்த பதவியை துறந்து செல் என்று தசரதனின் கூற்றாக கைகேயி சொன்ன போதும் சரி, எதன் பொருட்டும் பாதிக்கப்படாமல் ராமன் ஓவியத் தாமரை போல சமமான மலர்ச்சியுடன் இருந்தானாம். ஏனென்றால் உண்மை தாமரை காலையில் மலர்ந்து மாலையில் வாடிவிடும். ஆனால் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை வாடவே வாடாதுதானே.
மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதிலும், இத்திரு துறந்து ஏகு என்ற போதிலும், சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள் என்று சீதை அசோகவனத்திலே அனுமனிடம் ராமனுடைய பெருமைகளைப் பற்றி கூறுகின்றாளாம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்கனி என்பதற்கு ஏற்ப உயர்விலும் தாழ்விலும் சமநிலை மாறாமல் இருந்த பெருந்தலைவன் ராமன். நாம் ராமனுடைய படங்களை தனியாக இருப்பதாக காண்பது அரிதுதான். சிறு குழுவாக லக்குவனுடனும் சீதையுடனும் இருக்கும் சிறு குழு படம் இருக்கும். அப்படி இல்லை என்றால் முழு குழுவோடு அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி வீச என்று முழு குழுவோடு இணங்கி இணைந்திருக்கும் இணையற்ற தலைவன் ராமன். அயோத்தி மக்களின் நலனை பேணி அவர்களை பாதுகாத்து ஒரு வழிகாட்டியாக தலைமைத்துவத்திற்கே முன்னுதாரணமாக இருக்கின்றான் ராமன். ஒரு தலைவன் தன்னை சார்ந்தவர்களுக்கு வழிகாட்டியாகி நல்வழிப்படுத்த வேண்டும். லக்ஷ்மணன் கைகையின் மீதும் பரதன் மீதும் கோபம் கொண்டு வெகுண்டு பேசிய பொழுது ராமன் சொன்ன வரிகள் நாம் அனைவருமே நம்முடைய வாழ்க்கையில் நினைவில் கொள்ள வேண்டிய வைர வரிகள். நதியின் பிழையன்று நறும்புணலின்மை அற்றே பதியின் பிழையன்று பயந்து நம்மை புரண்டாள், மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது. இந்த உலகில் நடக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொன்றும் இயற்கையின் பார்ப்பட்டுதான் நடக்கின்றது. லக்ஷ்மணா, நீ எதற்காக கோபப்படுகின்றாய் என்று அவனை சாந்தப்படுத்தி தலைமைத்துவத்திற்கே இலக்கணமாகின்றான் ராமன். தலைமைத்துவம் என்பது சுழி போன்றது. அதற்கு மதிப்பே இல்லை என்று கூறப்பட்டாலும் கூட பிற எண்களுக்கு உயிரும் உயர்வும் தருவது. வாழ்க்கையில் வாகை சூட தன்னம்பிக்கை அவசியம். பதவி, மனைவி ஆகிய இரண்டையும் இழந்த போதும் தன்னம்பிக்கையை இழக்கவில்லை ராமன். சிதையா நெஞ்சுகொள் என்ற கூற்றுக்கேற்பவே தலைமைத்துவத்தின் இலக்கணமாகின்றான். எனவேதான் கம்பராமாயணத்தை தன்னம்பிக்கை காப்பியம் என்று சுக்கிசிவம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்.
தன் உடன் பிறந்த சகோதரர்கள் மூவரோடு சுக்ரீவன், குகன், விபீஷணன் ஆகிய மூவரையும் சகோதரர்களாக ஏற்று சமத்துவ குடும்பமாக விரிவு செய்து இன்றைய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக முன்னுதாரணமாக ஆகின்றான். குகனோடு ஐவரானோம், பின் குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம், எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதலைய நின்னோடு எழுவரானோம் என்று ராமன் விபீஷணனிடம் உரைக்கும் வரிகள் மிகவும் சிறப்பானவை. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். தகுந்த வேலைகளை தகுந்தவர்க்கு பிரித்து தருபவனே தலைவன். மாகடலை தாண்டி சீதையை கண்டுபிடிக்க மாருதியிடம் கணையாழியை கொடுத்து இதனை இவன் முடிப்பான் என்று அதனை அவன் கண் விட்ட தலைவன். விபீஷணன் சரணாகதி அடைய வரும்பொழுது பல்வேறு மக்களின் கருத்துக்களை ராமன் கேட்கிறான். சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான் போன்றவர்கள் கருத்து கூறுகிறார்கள். இறுதியில் அனுமான் மாருதியிடம் கருத்து கேட்டபொழுது அவர் சொல்கின்றார், கள்ள அரக்கரில் வெள்ளை மனம் படைத்தவன் விபீஷணன். இன்றைய அரசியலில் கட்சி மாறுவது எல்லாம் சகஜம் தலைவா என்று மாருதி சொல்லிவிட, அத்தனை கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டு வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் ஆராய்ந்து ராஜதந்திரத்துடன் கை கொண்டு விபீஷணனை சரணாகதியாக ஏற்று அதிலும் சிறந்த தலைவனாக மிளிர்கின்றான் ராமன். மேலாண்மை என்பது செயல்களை சிறப்பாக செய்வது, ஆனால் தலைமைத்துவம் என்பது சிறந்த செயல்களை செய்வது. ராமன் என்ற ஆளுமையின் அடிநாதம் தலைமைத்துவத்தின் இலக்கணம் ஓர் இல் ஒரு வில் ஒரு சொல் என்பதே. நம்முடைய இலக்கியத்தில் தன்னிகரில்லாத தலைவன் ராமன்தான். மனதில் உறுதியுடனும் வாக்கினிலே இனிமையுடனும் நினைவில் நல்லவற்றுடனும் தெளிந்த அறிவுடனும் திகழ்ந்த ராமன் எத்தனை ராமனடி. நன்றி, வணக்கம்.